இதயத்தோட தான் இன்னைக்கு நான் படம் பார்க்க வரல அதுக்கு காரணம் என்னன்னா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க எல்லா மாநிலத்திலயும் வியாபாரம் ஆகணும் அப்படின்னு சொல்லி தெலுங்குல நாகார்ஜுனா சார் நடிச்சிருக்காங்க கன்னடத்துல புவேந்திரா சார் நடிச்சிருக்காங்க இந்தியில அமீர் கான் அவர்கள் நடிச்சிருக்காங்க மலையாளத்துல மஞ்சுமல் பாய்ஸ் அவர் நடிச்சிருக்காங்க நல்லா ஒரு ஒரு குலுக்கல் சாங்குக்கு மோனிகா அவங்க வந்திருக்காங்க ஆனால் இப்போ இவங்க எல்லாருமே ஒரு வியாபாரத்திற்காக இப்படி வெளி மாநிலங்கள நடிகர்கள் எல்லாரும் நடிக்க வச்சிருக்காங்க இன்னைக்கு அம்மா லஜன் அகில இந்தியா அவர்களை இந்த படத்துல ஏன் நடிக்க வைக்கலகராஜ் அவர்களை இந்த படத்துல நடிக்க வைக்கல அவருடைய முதல் படம் இண்டியா படம் அப்படி பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கும் இந்த படத்துல நீங்க நடிக்க வைக்கல அஹ் பாசிங்க வந்து வெளிய மாளனிலத்தில் உள்ள அது நடிகரையும் தெலுங்கு நடிகரையும் மலையாள நடிகரையும் நடிக்க வச்சிருக்க நீங்க ஒரு ஒரு தமிழரு ஒரு தமிழனாக இருக்கும் லெஜண்ட் அண்ணாச்சி அவர்களை ஏன் நடிக்க வைக்கல அவருக்கு ஸ்டைல் இல்லையா அட இல்லையா அட இல்லையா அவரோட பட்ச அவரோட நடிப்பு எப்படி இருந்தது

லெஜண்ட் அவர்களை இந்த படத்துல நீங்க வெடிக்க வைக்காதது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம் அது மட்டும் இல்ல இன்னைக்கு கூலி படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லி வெளி மாநிலத்திலிருந்து தகவல் வந்துட்டு இருக்கு இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தயவு செய்து எந்த இயக்குனராக இருந்தாலும் சரி எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி தமிழன் தமிழன் என்று சும்மா வாய் வார்த்தையாக சொல்லாமல் தமிழனுக்கு வாய்ப்பு கொடுங்க சரிங்களா